வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. தனுஷ் நடிப்பில் வெளிவந்த கொடி திரைப்படத்துல நடித்து தமிழ் சினிமாவில் காலடியை பதித்தார் அனுபமா பரமேஸ்வரன். பின் மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழி பல படங்களில் நடித்து வருகிறார். கடந்த மாதம் வெளியான டில்லு ஸ்கொயர் திரைப்படத்தில் நடித்து மக்கள் மனதை வென்றார். இப்படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து பரதா என்ற தெலுங்கு படத்தில் நடித்துள்ளார். அடுத்ததாக தமிழ் சினிமாவில் மாரி செல்வராஜ் இயக்கும் பைசன் காளமாடன் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க உள்ளார். அதைத் தொடர்ந்து லைகா புரொடக்ஷன் தயாரிக்கும் அடுத்த படத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடித்துள்ளார். இப்படத்துக்கு லாக்டவுன் என பெயரிட்டுள்ளனர். அறிமுக இயக்குநரான AR Jeeva இயக்க உள்ளார். இப்படத்துக்கு ரகுநந்தன் மற்றும் சித்தார்த் விபின் இசையமைக்க சக்திவேல் ஒளிப்பதிவை மேற்கொள்கிறார். தற்பொழுது படத்தின் டீசர் வெளியாகியுள்ளது. படம் லாக்டவுன் காலகட்டத்தில் நடப்பது போல் காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அனுபமா பரமேஸ்வரன் மிகவும் பரபரப்பாக இருக்கும் காட்சிகள் அமைத்துள்ளது. இந்த படத்துக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.